திருச்சிற்றம்பலம். அருள்மிகு புற்றிடங்கொண்டநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே நூற்றி தொண்ணூற்றி எட்டாவது திருப்பதிகம் திருவாரூர் திருமுறை ஒன்று, தொண்ணூத்தோராவது திருப்பதிகம் திருச்சிற்றம்பலம். இரண்டு இரண்டு வரிகளே குறள் அமைப்பு போல திருக்குறள் போன்ற அந்த குறள் அமைப்பில் இருக்கக்கூடிய பதிகம் இது. ஒன்று இரண்டு ஐந்து ஆறு ஏழு இந்த எண்களில் வரக்கூடிய பாடல்கள் எல்லாம் இந்த மலர்களிலால் சுவாமிக்கு பூசை செய்யக்கூடிய பெருமைகளை எல்லாம் சம்பந்த பெருமான் சொல்றாங்க. அருமையான பதிகம். சித்தம் தெளிவீர்காள். திருச்சிற்றம்பலம். சித்தம் தெளிவீர்காள் அத்தன் ஆரூரை பக்தி மலர்தூவ முக்தி ஆகுமே. சித்தத்தை தெளிவில்லாத நிலையில் இருக்கக்கூடிய சித்தத்தை தெளிய வேண்டுமா, தெளிவிக்க வேண்டுமா? நம்முடைய அப்பன் சிவபெருமான், தலைவன் சிவபெருமான் இந்த திருவாரூரில் இருக்கக்கூடிய பெருமான் மீது பக்தியாலே மலர் தூவ வழிபாடு, மலர் வழிபாடு செய்ய முக்தி ஆகுமே. அந்த சித்தமெல்லாம் தெளிந்து முக்தி தரும். பிறவி அறுப்பீர்கள். இந்த பிறவிங்கிற பிணி அறுக்கணுமா? அந்த வினை அப்ப நான் சொல்றதை கேளுங்க என்றார் சம்பந்தர். அரவன் ஆரூரை அறமே வடிவினன், தர்ம வடிவினனான சிவபெருமானை மறவாது ஏத்துமின், ஒரு நிமிடம் கூட மறக்காம நினைங்க. துறவி ஆகுமே. அப்ப இந்த உலக பயப்பட்ட இந்த இன் உலக பயப்பட்ட ஒரு விருப்பம் நம்மளை விட்டு நீங்கிடும். அதான் துறவு வந்து சேரும். துறவுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. துறவு வந்து காவி கட்டினா துறவு அல்ல. உள்ளத்திலே எந்த ஆசாபாசம் இல்லாமல் எது மேலேயும் தொடர்ச்சியாக ஒரு விருப்பம் இல்லாத நிலையும் இறைவன் மேலே விருப்பம் உடைய நிலை தான் துறவு. துன்பம் துடைப்பீர்கள், துன்பத்திலிருந்து விடுபட வேண்டுமா, துடைக்கணுமா? அன்பன் அணி ஆரூர், நல்ல அழகான அந்த ஆரூர் பெருமான் அன்பன், அன்பர்க்கு அன்பன், உலகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு எல்லாத்துக்கும் எல்லா அன்பு செய்வதற்கும் மேலாக அன்பு செய்யக்கூடிய பெருமான், அதான் அன்பர்க்கு அன்பன். நன் பொன்மலர் தூவ, இரண்டு விஷயம். பொன்மலருங்கிறது தங்கரளி, கொன்றை, இந்த மாதிரி மஞ்சள் நிற பூவை சொல்லலாம். இன்னொன்று நல்ல வாசம் மிகுந்த மலரை சொல்லலாம். தூவ இன்பம் ஆகுமே, என்றும் இன்பம் பெருக இருக்கலாம். உய்யல் உருவீர்கள், நம்ம கடை தேறணுமா உய்யணுமா அப்படி நினைக்கிறீங்களா? ஐயன் ஆரூரை சிவபெருமான், ஐயன் அந்த இறைவன் ஆரூர் பெருமானை கையினால் தொழ நையும் வினைதானே. கைகளால் கைகால் கூப்பித்தொழி, கைகளால் தொழுங்க நையும் வினை நீங்கிரும். பிண்டம் அறுப்பீர்கள், திரும்ப திரும்ப இந்த உடல் வந்து வந்து ஒட்டுதே, பிறவி வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கே, அந்த பிறவியை பிண்டத்தை அறுக்கணும் அல்லவா? உடல் ஊன் உயிர் வேறு செய்தான் நொடித்தான் மலை உத்தமனே. மீண்டும் இந்த உடல் எடுக்காமல் இருக்கிறதுக்கு என்ன பண்றது?
அண்டன் ஆரூரை கண்டு மலர் தூவ, பேரண்டத்துக்கெல்லாம் அப்பாலுடைய பெருமான் இந்த ஆரூர் பெருமானை பார்த்து மலர் தூவ விண்டு விடை போமே, அப்படியே பிளந்துக்கிட்டு போயிடும். மலர் இப்படி விரியுது, அதை விண்டுதல், விண்டமா மலர் கொண்டுன்னு சொல்ற மாதிரி அது அப்படி விரிஞ்சு போயிடும், பிளந்து போயிடும் வினை. பாசம் அறுப்பீர்கள், இந்த பந்த பாசம் அறுக்க வல்லார்களேன்னு பதிகம் முடிக்கிறார் நம்ம அப்பா ஞானசம்பந்தர். இந்த பாசம், பந்த பாசத்தை அறுக்க, நம்ம அன்பு வேறு பாசம் வேறு. இந்த பாசம்ங்கிறது வந்து பாசி பிடித்தல், அது வந்து அகலவே அகலாது. அன்பு எதிர்பாராதது. பாசம் ஒன்று ஒன்று சார்ந்து எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாறுறது, அதான் பாசம். அந்த பாசம் அறுப்பீர்கள், பாசம் அறுக்கணுமா? ஈசன் அணியாரூர், ஈசன் எம்பெருமான், அண்டமெல்லாம் நிறைஞ்சிருக்கக்கூடிய பெருமான் ஈசன், அவன் அழகாக அமர்ந்திருக்கக்கூடிய ஆரூர் வாச மலர் தூவ நேசமாகுமே. அவன்ல வாசமான மலர்களையெல்லாம் இறைவனுக்கு கொடுக்க வழிபாடு செய்தா நேசமாக அன்பருக்கு அன்பராவாரே. ஆரூரில் அம்மானுக்கு அன்பராவாரே. யாரெல்லாம் சுவாமி மேல அன்பராகணும், இப்ப அவர் எல்லாருக்கும் அன்பருக்கு அன்பர் தான். அவர் வை நம்ம மேல வைத்தக்கூடிய அன்பை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அதற்கு தான் பூசை. பூசை பண்ண பண்ண நம்ம எவ்வளோ கருணை கடல் நம்ம அப்பா நம்ம மேலே எவ்வளோ அன்பு வச்சிருக்காருன்றது உணரக்கூடிய ஒரு நிலைக்கு நம்ம கொண்டு வந்துடுவோம். அதுதான் அங்கே இருக்க விஷயம். அந்த நேசத்தை உணரக்கூடிய தகுதியான உயிராக மாறிடுவோம். வெய்ய வினை தீர, தீய வினை, அந்த ரொம்ப கொடுமையான வினைகளெல்லாம் உங்களுக்கு நீங்கணுமா? ஐயன் அணியாரூர் சிவபெருமான், ஐயனா சிவ இறைவன், அந்த இறைவன் இருக்கக்கூடிய அழகாக இருக்கக்கூடிய ஆரூர். செய்ய மலர் தூவ, நல்ல செய்யினா சிவந்த சிவந்த நிற மலர்களை எல்லாம் தூவ என்றது ஒரு பொருள். செய்ய மலர்னா மிக சிறந்த மலரை தூவ. வையம் உமதாமே, இந்த உலகமா உலகமெல்லாம் இல்லை, வையகம் பேரண்டமும் அம்மையே சிவலோகம் ஆள்வதற்கு யாதும் ஐயுறவில்லையே. சுந்தரமூர்த்தி சுவாமி சொன்ன மாதிரி எல்லாம் உமதாகும்பா. அரக்கன் ஆண்மையை நெருக்கினான். அரக்கன்னா ராவணன், அவன் தன்முனைப்பால் பெற்ற அந்த ஆணவம் சேறு, அந்த ஆண்மை ஆண்மையை நெருக்கினான். அப்படியே மலையோடு வைத்து அழுத்தினாரே. ஆரூர் கரத்தினால் தொழ கரங்குவிவார் உள் மகிழும் கோன் கடல்கள் வெல்க. கரங்குவியணும் அப்பாட்ட கை கை கரங்கள் தொழ திருத்தமாகுமே. திருகலாகிய சிந்தையை திருத்தலாம் மருகலான் அடி வாழ்த்தி வழங்கவே அப்பர் பெருமான். திருகலாகிய சிந்தையை திருத்தலாம். திருகல் எப்பப்பாரு அந்த உழுத சால்வழியே செல்லும் உள்ளம் போல பழக்கமாக இருக்கிறதையே நோக்கி நோக்கி பாயுதே, ரொம்ப அது பெரிய தவறு இல்லவா? கொஞ்சம் திருத்தணுமே இந்த உள்ளத்தை, அவர் பால் சுவாமி மேலே திருத்தணும் இல்லையா? அது திருத்தமாகுமே.
துள்ளும் இருவருக்கும் நாம் பெருசு நீ பெருசுன்னு துள்ளுறாங்க. யாரு? பிரம்மனும் திருமாலும். அப்படிப்பட்டவங்க வள்ளல் ஆரூரை வரத நாமம் நமச்சிவாயவே. வள்ளல் வேண்டத்தக்கது அறிவோய் நீ, வேண்ட முழுதும் தருவோய் நீ. அப்படிப்பட்ட வள்ளல் ஆரூர் தன்னையே தந்தான் என்று உந்தி போற வள்ளல் ஆரூரரை ஆரூரை உள்ளும் அவர் தம்மேல். உள்ளும்னா அப்படியே தியானித்தல், அவர் அப்படின்னு நினைக்கிறது. அவங்க மேல வில்லும் வினைதானே, வினைகள்லாம் நீங்கிரும். கடுக்கொள் சீவரை அடக்கினான் ஆரூர். கடுக்கா தின்றக்கூடிய சமணர்கள், சீவர் சாக்கியர்கள், இவையெல்லாம் அடக்கினான்னா அவர்கள் கூட மெத்தனை வைத்து அருள் செய்கிறாரு. அதான் தன்மையில் அடக்கினான். ராவனுக்கு எப்படி அடக்கி அருள் செய்தார் அவர்களுக்கும் சுவாமி, ஏன்னா எல்லா உயிருக்கும் ஈசன் ஒன்றுது இல்லையா, அந்த மாதிரி பொல்லாதன்மைக்கும் அவர்களையும் தன்னாலே ஆட்கொள்ளக்கூடிய அருளினன் அடக்கினான் ஆரூர். எடுத்து வாழ்த்துவார். பரம்பொருள் சிவமே பரம்னு யாரெல்லாம் மனதால் எடுத்து வாழ்த்துறாங்களோ விடுப்பர் வேட்கையே. வேட்கைனா இந்த உலகத்தின் மேல் உள்ள பற்று, ஒரே விருப்பம், ஓயாத விருப்பம், சாப்பிட்றதுல விருப்பம், அணியறதுல விருப்பம், நான் நான் பேர் புகழ், இப்படியே விருப்பம். அந்த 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 வேட்கை வந்து விட்டுருவாங்களாம். இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, நம்ம போனால் நம்மளோட சேர்ந்து எல்லாமே அழிஞ்சு போயிட போகுது, இதுக்கு பிடிச்சிட்டு எதுக்கு வீணாக அலையணும், நமக்கு யாரோ தெரியாதப்பா, நான் அவன் இல்லைன்ட்டு ஓடி போயிடணும், சிவம் தான் எல்லாம் அப்படின்ட்டு. சீரூர் சம்பந்தன் பதிகம் நிறைவாகுது. பதினோராவது பாட்டு. நல்ல பெருமை பெற்ற ஊரான இந்த சீர்காழியில் இருக்கக்கூடிய சம்பந்தன் ஆரூரை சொன்ன, இந்த ஆரூர் பெருமானை சொன்ன இந்த பாடல் பாரூர் பாடலார். உலகம் முழுவதும் உயிர்களை பண்படுத்தக்கூடிய இந்த பாடலை பாடுவோர். நான் அருமையா பாருங்க, பாரூர் பாடலார் பேரார் இன்பமே. அதாவது நீங்காத சிவானந்தத்தை அடைவர். அவங்க ஒரு நாளும் துன்பப்பட மாட்டாங்கன்னு சொல்லி சம்பந்த பெருமான் நிறைவு செய்கிறாங்க. சிவாய நம சிவாய நம சிவாய நம.